வியாபாரிகள் தங்கள் வாகனங்களில் தமிழக வெற்றி கழக கொடியை பெயிண்ட் செய்து அசத்தல். தலைவர் vijay அவர்களின் அரசியல் வருகை தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு புது நம்பிக்கையை கொடுத்துள்ளது. அவர் என்ன செய்வார் என்று தெரியாது, ஆனால் நிச்சயம் மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்வார் என்று மக்கள் அவர் மேல் நம்பிக்கை வைத்துள்ளனர். அதனால் தான் தலைவர் விஜய்க்கு மக்கள் அதிக அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இதுவரைக்கும் எந்த ஒரு கட்சி தலைவருக்கும் கிடைக்காத ஒரு ஆதரவும் வரவேற்பும் கட்சி தொடங்கிய இரண்டு ஆண்டுகளிலே தலைவர் விஜய்க்கு கிடைத்துள்ளது. செய்யும் தொழிலே தெய்வம் என்ற பழமொழிக்கேற்ப முன்பெல்லாம் வியாபாரிகள் தங்கள் வியாபார வாகனங்களில் தாங்கள் வணங்கும் தெய்வத்தின் போட்டோக்களை வைப்பதுதான் வழக்கம். ஆனால் தற்போது தலைவர் vijay அவர்கள் அரசியலில் களமிறங்கிய பின்னர் அவர்தான் தமிழ்நாட்டை காக்க வந்த குலசாமி என நம்பி வியாபாரிகள் தமிழக வெற்றி கழக கொடியை தங்கள் வாகனங்களில் பெயிண்ட் செய்தும் விஜயின் புகைப்படத்தை வைத்தும் தங்கள் வியாபாரத்தை நடத்தி வருகின்றனர். தள்ளுவண்டியில் சோளம் விற்கும் ஒரு வியாபாரி தனது தள்ளுவண்டியில் தமிழக வெற்றி கழக கொடியை பெயிண்ட் செய்து வியாபாரத்தில் இறங்கியுள்ளார். அதேபோல் மீனவர்களும் தாங்கள் தொழிலுக்கு கொண்டு செல்லும் படகுகளில் தமிழக வெற்றி கழக கொடியை பெயிண்ட் செய்தும் கொடியை பறக்கவிட்டபடியும் கடலுக்குள் செல்வதை சமூக வலைதளங்களின் வழியே பார்க்க முடிகிறது. அந்த அளவுக்கு தலைவர் vijay மேல் மக்கள் நம்பிக்கை வைத்துள்ளனர். இத்தகைய மக்களின் உண்மையான அன்பினால் தலைவர் vijay அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிச்சயம் ஆட்சி அமைப்பார்.